கசப்பே இல்லாத பிளைன் டீ அது எப்படி செய்கிறது பார்க்கலாம் வாங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரம் வச்சுக்கோங்க. நம்ம இன்றைக்கி 2 கப் டீ செய்ய போகிறோம். ஸோ 2 கப் வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி வந்து நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா தர தரன்னு கொதிக்கும் போது ஒரு துண்டு இஞ்சி, 2 ஏலக்காய் நல்லா தட்டி அதையும் இதோடு சேர்த்துக்கிறோம். இஞ்சியோட ஃப்ளேவரும் ஏலக்காவோட ஃப்ளேவரும் தண்ணியில் நல்லா கலக்கணும். அதுக்கப்புறம் நம்ம சுகர் ஆட் பண்ணிக்க போகிறோம். ஒரு கப்புக்கு 2 ஸ்பூன் சுகர். ஸோ 4 ஸ்பூன் சுகர் வந்து இதில் சேர்த்துருக்கேன். அந்த ஃப்ளேவர், இஞ்சியோட ஃப்ளேவரும் ஏலக்காவோட ஃப்ளேவரும் நல்லா இறங்கி தர தரன்னு கொதிக்கும் போது இந்த டைமில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். ஸ்டவ் ஆஃப் பண்ணதுக்கப்புறம் தான் டீ டஸ்ட்டு நம்ம சேர்க்க போகிறோம். ஒரு கப் டீக்கு வந்து 1/4 spoon tea dust. So half spoon மட்டும் போட்டிருக்கேன். 2 மினிட்ஸ் கழித்து இதை அப்படியே நம்ம ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். அந்த டீ டஸ்ட்டோட கலர்லாம் வந்து இறங்கி பர்ஃபெக்ட் கலரில் ரெடி ஆயிடுச்சு டீ. எப்போவுமே வந்து டீ தூளை வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு போட்டுட்டு உடனே மூடி வச்சுருங்க. அப்போ தான் டீ வந்து கசக்காமல் இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ் கொடுங்க. நம்மளோட டீ ரெடி ஆயிடுச்சு. நம்ம கப்பில் வந்து சேர்த்துடலாம். இந்த மாதிரி டீ குடிக்கும் போது பிளெயின் டீ வேண்டான்னே சொல்ல மாட்டாங்க. கசப்பே இல்லாமல் அந்த அந்த இஞ்சி ஃப்ளேவரோட, அந்த ஏலக்காய் ஃப்ளேவரோட டீ வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். Okay viewers, don't forget to subscribe. Thank you.